நிம்மதியாகுதடி நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
என்ன இது? வேட்டையாட செல்லும் நேரத்தில் யாரோ ஒரு பெண் தன்னந்தனமில் தலைவிரி கோலத்தில் அழுது கொண்டு போகின்றே. அந்த பெண் யார் என்று பார்க்க வேண்டும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
என்ன இது? அந்த பெண்ணை பின்தொடர்ந்து வருகிறோம். அந்த பொண்ணு வேகமாக போகின்றார். அந்த பொண்ணு இப்படியே சென்றால் பிடிக்க முடியாது. குறுக்குவையை சென்று பிடிக்க வேண்டும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அந்த பொண்ணை பின்தொடர்ந்தே வந்தோம். அந்த பெண் எந்த திசையை நோக்கி சென்றால் ஒன்றுமே புரியவில்லை. அந்த பெண் ஆபத்தான பகுதி நோக்கி வந்தாலே எங்க போயிருக்கான் ஒண்ணுமே புரியல. அம்மா, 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 ஏந்திருங்க அம்மா, அம்மா.
அம்மா, யார் நீங்கள்?
ஐயா
எந்நாட்டை சேர்ந்தவங்க? எதற்காக இந்த தன்னந்தனிமையில் இருக்கீங்க கானகத்திலே?
ஐயா, நான் யார் என்பது உங்களுக்கு தெரியாது.
நீ யார் என்பது எனக்கு தெரியாதம்மா.
சொல்கின்றேன் ஐயா.
சொல்லுங்கம்மா.
என்னுடைய நாடோ வைரக்கோட்டை நாடு ஐயா, வைரக்கோட்டை நாடு.
வைரக்கோட்டை நாடா?
அந்நாட்டு இளவரசி பிரபாவதி ஐயா என்னுடைய பெயர்.
அப்படியா?
ஐயா, செய்யாத தவறுக்காக என்னை சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள். என் நாட்டு தளபதி சிறைச்சாலையில் என்னுடைய கற்பையை கெடுக்க துணிந்தார்.
அப்படியா?
சிறைச்சாலையிலே இருந்து தப்பித்து ஓடி வந்து விட்டேன் ஐயா. ஐயா, நானும் தப்பித்து ஓடி வந்து இந்த கானகத்திலே அலைந்து கொண்டிருக்கின்றேன் ஐயா.
கவலைப்பட வேண்டாம்மா. நான் யார் என்று தெரிந்தால் நீ கவலைப்பட மாட்டேன். நான் யார் தெரியுமா? இந்த செங்கோட்டை ஆண்டவரும் மன்னன்.
யாருங்க?
என்னுடைய பெயர் பாண்டியன்.
அப்படியா ஐயா?
ஆமாம். என் நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அது என்னை சார்ந்தது. என்னை நாடி வந்திருக்காய். உனக்கு எந்த குறை இல்லாமல் பாதுகாப்பது என்னுடைய கடமை. இப்போ சென்று என்னுடைய அரண்மனை பாதுகாப்பது.
ஆகட்டும் ஐயா.